மாயா, நான் இன்னைக்கு ஏர்லியா வீட்டுக்கு வருவேன்.
லவ் நம்ம லைஃபையே மாத்துன்னு சொல்லுவாங்க.
அதில் யார் முதலாவதாக சாரி கேட்குறாங்கன்னு அதுக்கு தனியாக ஒரு சண்டை.
நீ வருவேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ இருக்கிற மாதிரி எப்பவும் இருக்கணும், என்னை விட்டு போயிட மாட்டியே.
Tamil FM சில்லுன்னு ஒரு காதல் கதை.
லைஃப்பில் எப்போ நினச்சாலும் சந்தோஷத்தை மட்டுமே தர்ற பசுமையான நாட்கள் எல்லாரோட வாழ்க்கையிலுமே இருக்கும். அந்த நாட்கள் என்னோடய லைஃப்பில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அவள் என் கூட இருந்த நாட்கள் மட்டும்தான். திடீர்னு என் லைஃப்குள்ளே வந்தால் அதே மாதிரி திடீர்னு காணாமல் போயிட்டா. அவள் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாள். என் மனசுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இவ கூட இருந்தால் என் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதே தான் அவளுக்கும் தோணியிருக்குமோ என்னமோ. அவளை மொதல் வாட்டி பார்க்கும்போது வந்த அதே ஃபீல் தான் லைஃப் லாங் அவளை பார்க்கும்போதெல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது.
நான் உன் கூட தான் இருப்பேன், எப்பவும் நான் உன் கூட தான் இருப்பேன். மற்ற பசங்களை விட அப்படி என்ன நீ அழகா இருக்க, அப்படி என்ன நீ பெருசா நீ இம்ப்ரெஸ் பண்ணிட்ட, ஏன் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னைக்கும் நீ என்னோட இருக்கணும், இப்போ இருக்கிற மாதிரி எப்பவும் இருக்கணும், என்னை விட்டு போயிட மாட்டியே. நானா உன்னோட சண்டை பிடிச்சாலும் எப்பவும் என்னை விட்டு தூரமா போயிடாத.
அந்த ஃபீலிங் அப்படியே மாறிடுச்சு. எதுக்குன்னு காரணமே இல்லாமல் சண்டை போட்டுக்கிறோம். அதில் யார் முதலாவதாக சாரி கேட்குறாங்கன்னு அதுக்கு தனியாக ஒரு சண்டை. வளமையாக ஏதாவது ஒரு காரணத்துக்காக பிரச்சனை வரும். நாங்கள் சண்டை போட்டதுக்கப்புறம் தான் காரணமே தேடுவோம். அப்புறம் அப்புறம் என்ன, அவ்வளோதான். யார் சாரி கேட்குறதுன்னு முடிவு பண்ணுறதுக்குள்ளே ரெண்டு பேரும் வேறு வேறு திசையாக போயிட்டோம். ஆஃப்டர் வெரி லாங் டைம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் அவளை இன்றைக்கி தான் மீட் பண்ண போகிறேன். ஃப்ரெண்டோட கல்யாணம். அவள் என்ன பண்ணுறா, எப்படி இருக்கா, சிங்கிளாக தான் இருக்காளா இன்னும் எதுவுமே தெரியலை. கடைசியாக மூஞ்சில் முழிக்காதுன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொன்னான். அவள் அதை நிஜமாவே மீன் பண்ணி சொன்னாளா இல்லைனா கோவத்தில் சொன்னாலான்னு தெரியலை. ஆனால் அது மட்டும்தான் இப்போ வரைக்குமே என் காதுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்குது.
கவின் வந்துட்டியா? உனக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்றோம். வா வா, சீக்கிரம் வா.
பவி, பவி, எல்லாருமே வந்துட்டாங்களா?
எல்லாரும் வந்துட்டாங்க. நீ எல்லாரையும் கேக்குறியா இல்ல யாராவது ஒருத்தங்களை கேக்குறியா?
அது
பூஜா வந்துட்டா போதுமா? நீங்க தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டீங்களே, அப்புறம் ஏன் அவளை கேக்குற?
இல்லை, அது வந்து.
டே, டென்ஷன் ஆகாத. அவ உள்ளதான் இருக்கா, போய் பேசு. அவ எல்லாத்தையும் மறந்துருப்பா, சும்மா எதையும் ஞாபகப்படுத்தாத.
பொய் பொய், வாயை திறந்தா எல்லாமே பொய். உன்னை லவ் பண்றப்போ உன்கிட்ட எதெல்லாம் பிடிச்சதோ இப்ப அது ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல. ஏ நடிக்காதடா. உன்ன மாதிரி பையனை நான் மட்டும் இல்ல எந்த பொண்ணும் விரும்ப மாட்டா. என் மூஞ்சிலே முழிக்காத, இங்க இருந்து போயிரு.
என் மேலதான் எல்லா தப்பும். அதுதானே நீ இப்போ ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ற. எல்லா தப்புக்கும் நானே வந்து சாரி கேட்கணும், நீ பண்ண தப்பையும் சேர்த்து நானே பொறுப்பெடுத்துக்கணும், அதை தானே சொல்ல வர்ற? நான் தான் எல்லா தப்பையும் பண்ணேன்னு கேட்டுக்கிறதுல உனக்கு அப்படி ஒரு ஆனந்தம். இதுக்கு மேலே அதெல்லாம் நடக்காது. நான் இல்லடி, நிஜமாவே நீ தான் டாக்ஸிக்கா இருக்க. நீ தான் நீ ரொம்ப ஓவரா பண்ற, டாக்ஸிக்கா இருக்க. அதை மட்டும் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. ஏன்னு தான் எனக்கும் புரியல. நீ என்ன சொல்றது? இதுக்கப்புறம் நீ இருக்க பக்கமே நான் வரமாட்டேன். எப்படி இருக்க பூஜா? எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் கவின். நீ எப்படி இருக்க?
நீ இல்லாமல் இருக்க முடியுமான்னு இந்த 3 வருஷம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வரைக்கும் உன்னை பார்க்குற வரைக்குமே.
கவின், நான் அன்னைக்கே சாரி கேட்டிருக்கலாம்ல?
Sorry Pooja, I am really sorry.
Maya, நான் இன்னைக்கு ஏர்லியா வீட்டுக்கு வருவேன்.
லவ் நம்ம லைஃபையே மாத்துன்னு சொல்லுவாங்க.
அதில் யார் முதலாவதாக சாரி கேட்குறாங்கன்னு அதுக்கு தனியாக ஒரு சண்டை.
நீ வருவேன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இப்போ இருக்கிற மாதிரி எப்பவும் இருக்கணும். என்னை விட்டு போயிட மாட்டியே.
Tamil FM சில்லுன்னு ஒரு காதல் கதை.